அனைவருக்கும் வணக்கம். I am kumaresanMurugesan. ஒரு பேச்சாளராக, தன்னம்பிக்கை பேச்சாளராக வரணும் அப்படின்றது என்னுடைய கனவு. இந்த கனவு வருவதற்கு பல காரணங்கள். சின்ன வயசுலேருந்தே பேசுகிறதுக்கு ரொம்ப கூச்ச சுபாவம் உடைய ஒருவனாகத்தான் நான் இருந்திருக்கிறேன். நல்லா பேசணும் அப்படின்றது என் மனசுக்குள்ளே சின்ன வயசுலேருந்தே பதிஞ்சதுனால எனக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே நல்லா பேசணும் அப்படின்றது என் மனசில் இருந்து கொண்டே இருந்தது. நான் வேலை செய்கிற இடத்துல, என்னுடைய ஆஃபீஸில் எங்கெல்லாம் வந்து எனக்கு பேசுகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் நான் ட்ரை பண்ணி பேசியிருக்கிறேன். முதன் முதலாக ஆஃபீஸில் ஒரு ஸ்டேஜில் பேசணும் அப்படின்ட்டு ஒரு இன்விடேஷன் வந்தப்போ முதல்ல அது என்னுடைய பேரை பதிவு செஞ்சுட்டு அதில் பேசுகிறதுக்காக நான் ப்ராக்டிஸ் பண்ணி ஆஃபீஸில் உள்ள நண்பர்களோட என்னுடைய மேனேஜர் கூட பேசி நான் வந்து ஒரு டெமோ மாதிரி காமிச்சு அவங்க நல்லா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணி அடுத்த நாள் நிகழ்ச்சிக்கு இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ள எங்களுடைய ஹெட் ஆஃபீஸ்க்கு போய் அங்கே பேசலாம் அப்படின்ட்டு நாங்கள்லாம் கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே போய் பெரிய ஒரு ஆடிட்டோரியம் ஹால், அந்த ஹாலில் நான் என்ட்ரு ஆகும்போது ஒரு ரெண்டாயிரம் பேர் அதில் வந்து ஏற்கனவே ஹால் ஃபுல்லாக உட்காந்துட்ருக்காங்க. அந்த கூட்டத்தை பார்த்த உடனே எனக்கு பயங்கரமான அதிர்ச்சி, இவ்வளோ பெரிய கூட்டத்தில் நான் எப்படி பேச போகிறேன் அப்படின்ட்டு. அங்கே பேசக்கூடிய டாபிக் வந்து ஒரு டெக்னிக்கல் சம்மந்தமான சாஃப்ட்வேர் துறையை சேர்ந்த ஒரு டாப்பிக்கில் நான் பேசணும். அப்படி ஆரம்பிக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே என்னால் பேச முடியல. அந்த கூட்டத்தை பார்த்தோன்னே எனக்கு பயம். முன்னாடி உள்ள ஆடியன்ஸை பார்த்து பேசுகிறதுக்கு பதிலாக நான் பின்னாடி உள்ள ஸ்லைடை பார்த்து பேசிகிட்டு இருக்கேன். இதை பார்த்துட்டு என்னுடைய மேனேஜர் உடனே மேடைக்கு வந்து அந்த ப்ரோக்ராமை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக அவர் உதவி செஞ்சார். அந்த மேடையை விட்டு கீழே இறங்கின உடனே முன்னாடி நாள் யாரெல்லாம் நல்லா பேசினேன் அப்படின்னு சொன்ன என்னுடைய நண்பர்கள் யாருமே என்னை வந்து பாராட்டலை, யாருமே நல்லா பேசியிருக்க அப்படின்னு சொல்லலை. அன்னைக்கு ஏற்பட்ட என்னுடைய தாக்கம், நாமளும் நல்லா பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பாரதி பாஸ்கர் மேடம் சொல்லியிருக்காங்க, பேச்சாளர் அவர்கள், ஒருவனுடைய வெற்றிக்கு பின்னால் பல தோல்விகள் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது உண்மை. என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தோன்னா முதல் ஸ்டேஜில் பேச முடியாமல் நான் கீழே இறங்குனது அந்த வழி, நான் மறுபடியும் பேசணும் பேசணும் அப்படின்ட்டு நிறைய பேச்சாளர்களுடைய வீடியோக்களை வந்து பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அதுக்குண்டான சுச்சுவேஷனை வந்து நானே க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். நான் பேசணும் அப்படின்றதுக்காக என்னுடைய ரிலேட்டிவ் ஒரு மேரேஜில் பேசுகிறதுக்கு நானே வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி அங்கே ஒரு ஐம்பது நூறு பேர் உள்ள ஒரு மண்டபத்தில் ரெண்டாவது முறையாக பேச ஆரம்பிக்கிறேன். ரெண்டாவது முறையாக பார்த்திங்கன்னா நான் பேசுகிறதுக்கு ரெடியாக இருந்தேன். ஆனால் அங்கே உள்ள சுச்சுவேஷன் அப்படி இல்லை. அங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே நடுவில் வந்து நிறைய கூட்டம், பொண்ணு மாப்பிள்ளையோட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்ட்டு, நடுவில் வந்து தாய் மாமன் வரார் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சத்தம். ஒரு ஒரு மணி நேரம் பேச வேண்டிய ஸ்பீச் வந்து மூணு மணி நேரம் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு. நான் ஆரம்பிக்கும்போது நூறு பேர் இருந்தவங்க முடிக்கும்போது ஒரு பத்து பேர் கூட இல்லை, அவ்வளோதான் வந்து வெயிட் பண்ணாங்க. அது ஒரு தடங்கல். அதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு எங்கேயாவது பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா இப்படிலாம் தேடி பேசணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு இருந்ததுனால எனக்குன்னு ஒரு ரோல் மாடல்ஸ், என்னை பேச தூண்டியவர்கள் அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நல்லா பேசக்கூடிய பேச்சாளர்கள் தமிழ்நாட்டில்னு பார்த்தா ஐயா சொல்வேந்தர் சுகிசிவம் அவர்கள், அவருடைய பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை மாதிரி எல்லா சாமானிய மக்களுக்கும் ஒரு விஷயத்தை கிளியராக புரிய வைக்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஐயா சுகி சுகிசிவம் அவர்கள் ஒரு தடவை சொல்லுவார், இன்னும் கொஞ்சம் முன்னேறு. இது வந்து ஐயா சுகிசிவத்தை. ஸோ என்னை கவர்ந்த பேச்சாளர்கள், ஜாம்பவான்கள் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் இருக்காங்க. சொல்வேந்தர் சுகிசிவம் ஐயா அவர்கள், பேராசிரியர் பர்வீன் சுல்தானா மேடம் அவர்கள், டாக்டர் கவிதாசன் அவர்கள், கலியமூர்த்தி ஐபிஎஸ் முன்னாள் காவல்துறை அதிகாரி அவர்கள், இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள், இப்படி பல பேர் இருக்கிறாங்க. இவர்களையெல்லாம் பார்த்து தான் என்னாலையும் பேச முடியும், நம்மளும் பேசலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் வந்து இந்த ஒரு முதல் அடியை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். என் மனசுக்குள்ளே பேசணும் பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதனால் இந்த அவர்களுடைய பேச்செல்லாம் கேட்டு நானும் ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளராக வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த பயிற்சியை நான் மேற்கொண்டுட்ருக்கேன். எண்ணம் போல் வாழ்க்கை. ஸோ நானும் தன்னம்பிக்கை பேச்சாளராக வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் இவர்கள். ஐயா சுகிசிவம் சொல்வேந்தர் அவர்கள் உன்னை சொல்லுவார், இன்னும் கொஞ்சம் முன்னேறு. வாழ்க்கையில் முன்னேறும் நினைக்கிறவங்களுக்கு அவருடைய இந்த வார்த்தை ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.
பேராசிரியர் பர்வீன் சுல்தானா அவர்கள் அவர்களுடைய மேடையில் பேசக்கூடிய கம்பீரமான அந்த வார்த்தைகள் என்னை கவர்ந்தது. அவர்கள் ஆரம்பிக்கும்போது அவங்களுடைய கான்ஃபிடென்ட் எப்படி பேசணும் அப்படின்றத அவங்கள பார்த்து நான் தெரிஞ்சிருக்கேன். அடுத்தது ஐயா கவிதாசன் அவர்கள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இறையன்பு ஐஏஎஸ், முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, அவருடைய புத்தகங்களை எல்லாம் நான் படித்திருக்கிறேன். அதில் ஒரு புத்தகம் படிப்பது சுகமே அப்படின்ட்டு ஒரு புக்கு எழுதியிருக்கிறார் அவர். படிக்கின்ற மாணவர்கள் அந்த புத்தகத்தில் வாங்கி படித்தால் எப்படி படிக்கணும், படிக்கும்போது நம்மளுடைய மைண்ட் செட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் எக்ஸாம் டைமில், அது ஸ்கூலாக இருந்தாலும் சரி, காலேஜாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, எப்படி படிக்கணும் அப்படின்றது ஐயா இறையன்பு அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதுபோல் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி சைலேந்திர பாபு அவர்கள் உனக்குள் ஒரு தலைவன் அப்படின்ட்டு ஒரு புக் எழுதியிருக்கிறார். இவங்க இருவரும் பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாணவர்களை உருவாக்குவதற்கு உதவி செய்கிறாங்க. சைலேந்திர பாபு ஐயா அவர்கள் யார் ஃபோன் செஞ்சாலும், அதாவது ஐஏஎஸ் நான் படிச்சிருக்கேன், ஃபஸ்ட் ரவுண்டில் பாஸ் பண்ணிட்டேன், ரெண்டாவது ரவுண்டுக்கு போகணும் அப்படின்னா அவங்கள பர்சனலாக கூப்பிட்டு அவர்களுக்கு உதவி செய்கிறார் அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதுபோல் முன்னாள் காவல்துறை அதிகாரி ஐயா கலியமூர்த்தி அவர்கள் சிறந்த பேச்சாளர். பேச்சுத்துறையில் பல மேடைகளில் பேசி அதுக்கு அதற்கென்று ஒரு அங்கீகாரம் பெற்று அவருடைய பேச்சு வந்து தமிழ்நாட்டில் லெவன்த் ஒரு புக்கில் அதில் ஒரு சப்ஜெக்டாக வந்து அவர் வந்திருக்குது. இப்படிலாம் உள்ள என்னை கவர்ந்த தலைவர்கள், இவர்களை இவர்கள் பேசுவது, இவர்களுடைய வாழ்க்கை முறை, இதை பார்த்து தான் நானும் பேச வேண்டும், நம்மால் முடிந்த உதவிகளை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தன்னம்பிக்கை பேச்சாளராக வரணும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. நீ என்ன நினைக்கிறையோ அதுவாகவே ஆகிவிடுவாய் அப்படின்ட்டு விவேகானந்தர் சொல்லியிருக்கார். விவேகானந்தர் ஆரம்பத்தில் இந்தியாவிலிருந்து அமெரிக்கா சென்று அவர் பேசிய முதல் மேடையில் பேசியது வேர்ல்டு ஃபுல்லாக பாப்புலரானது தெரியும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே என்று அவர் ஆரம்பித்தார். அன்றையிலிருந்து அடுத்தடுத்து பல மேடைகள் பல நாடுகளில் அவர் பேசியிருக்கிறார். அதுபோல் நான் என்ன நினைக்கிறேனோ அதுவாகவே ஆகிவிடுவேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சொன்னது போல் கனவு காணுங்கள், தன்னம்பிக்கை பேச்சாளராக வரணும் அப்படின்ட்டு நான் வந்து கனவு காண்டிருக்கேன். அந்த கனவை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறேன்.